Welcome viewers, நம்ம பார்த்துருக்க அருமையான ஒரு நாலு பெட்ரூம் Duplex வீடு விற்பனைக்கு இருக்குங்க. இது ஈரோட்டில் பெருந்துறை ரோட்டில் thindal பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. தெற்கு பார்த்து சைட்டில் கிழக்கு பார்த்த வீடு அமைஞ்சிருக்கு. ஆயிரத்தி எழுநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் இடத்துல மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட் கட்டப்பட்ட அருமையான ஒரு நாலு பெட்ரூம் வீடு தான் பார்த்துட்ருக்கோம். இப்போ பார்த்துட்டு இருக்க போர்ட்டிக்கோ பதினொன்றுக்கு ஐம்பதில் போர்ட்டிக்கோ அமைச்சிருக்காங்க. வீட்டை சுற்றி நல்லா காலி இடம் விட்டு காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்க. வெளியில் அவுட்டர் ஒரு டாய்லெட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது கிழக்கு பார்த்த வீடாக அமைஞ்சிருக்கு. ஸ்டெப்ஸ்க்கு வந்து கிரானைட்டில் போட்டிருக்காங்க. மெயின் டோர் வந்து பார்த்திங்கன்னா டீக்கில் அமைச்சிருக்காங்க. ஹால் வந்து பதினேழுக்கு பதினேழு ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணி சூப்பராக அமைச்சிருக்காங்க. இல்லை டீக் வுட்டு வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது கிச்சன் கம் டைனிங் பதினொன்றுக்கு ப பதினேழு அமைச்சிருக்காங்க. வித் அட்டாச் உங்களுக்கு டைனிங்கோட ஏரியாவாக அமைச்சிருக்காங்க. மாடலர் கிச்சனாக அமைச்சிருக்காங்க இந்த வீடு. இப்போ நம்ம பார்க்குறது மாஸ்டர் பெட்ரூம் அது வந்து பதினொன்றுக்கு பதினேழு மாஸ்டர் பெட்ரூம் நல்லா இன்டீரியர் பண்ணி லைட்டிங்லேருந்து சூப்பராக அமைச்சிருக்காங்க. ஒரு அட்டாச் டாய்லெட்டும் கொடுத்துருக்காங்க. அஞ்சுக்கு பத்தில் ஒரு அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. டாய்லெட் போகிற டோரே வந்து மேட்ச் ஆகிற மாதிரி அருமையாக டிசைன் பண்ணி போட்டிருக்காங்க. இப்போ பார்க்குறது இன்னொரு பெட்ரூம் பார்க்குறோம். இப்போ ஹாலில் பார்த்தீங்கன்னா பூஜை ரூம் வந்து கிழக்கு பார்த்த மாதிரி ஃபுல்லாக ஆறுக்கு ஆறு ஒரு பூஜை ரூமும் அமைச்சிருக்காங்க. லைட்டிங்கும் சூப்பராக அமைச்சிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது இன்னொரு பெட்ரூம். இந்த பெட்ரூம் வந்து பத்துக்கு பத்தில் ஒரு பெட்ரூம் அமைச்சிருக்காங்க. வித் அட்டாச் டாய்லெட்டோட இதுவும் கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் டாய் டாய்லெட்டாக கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் ஒரு ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன் டைனிங்கோட அமைச்சிருக்காங்க. இப்போ நம்ம ஸ்டேர்கேஸ் ஏரியா பார்த்துருக்கோம். ஸ்டேர்கேஸ் எஸ்எஸ் ஹேண்ட் ரைல்ஸ் போட்டிருக்காங்க. மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஹால் வந்து பதினேழுக்கு பதினேழு ஒரு ஹால் அமைச்சிருக்காங்க. எல்லா ரூமுக்கும் ஃபால் சீலிங் ஒர்க் இன்டீரியர் ஒர்க்கெல்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. லைட்டிங்கும் பெயிண்டிங்கும் வந்து மேட்ச் ஆகிற கலரில் அமைச்சிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது மாஸ்டர் பெட்ரூம் ஒரு பதினேழுக்கு பதினேழு ஒரு மாஸ்டர் பெட்ரூம் ஹா ஃபஸ்ட் ஃப்ளோரில் அமைச்சிருக்காங்க வித் அட்டாச் டாய்லெட்டோட. இந்த வீடு ஒர்க் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆகி ரெடி டு சேலுக்காக ரெடியாக இருக்குங்க. நியர்பை ரெசிடென்ஷியல் ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம பார்க்குறது இன்னொரு பெட்ரூம் பார்க்குறோம். இது வார்ட்ரோப் ஒர்க்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு வந்து தெற்கு பார்த்த சைடில் கிழக்கு பார்த்த வீடாக இருக்குது. இப்போ நம்ம வந்து பால்கனி ஏரியா பார்க்குறோம். பால்கனி கேரளா டைப்பில் வந்து ஒரு ரூஃபிங் போட்டு அமைச்சிருக்காங்க. இந்த வீட்டோட வேலை விவரங்களுக்கு தெரிஞ்சு கீழே இருக்கிற நம்பருக்கு ம கால் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது வேண்டும் மேலும் விவரிப்பேன். நன்றி, வணக்கம்.